பவே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 42. குண்டலியை கண்டாக்கார் கருக்குமென்பார், குண்டலியின் இருப்பிடமும் மூலம் என்றார். குண்டலிதான் என்றாக்கால் நரம்போ தோலோ, குறுந்தண்டோ முள்ளெலும்போ பிடரி மார்போ, குண்டலியே என்றவர்கள் பெயரார் சொன்னார். கொத்தளத்தின் பெருமைதனை சொல்லினார்கள். குண்டலியே வாய் திறக்க பேசும் என்றார். குருவென்றார், வாழை என்றார், குமரன் என்றாரே. குண்டலியை கண்டால் அறிவும் அழகும் பெருகும். குண்டலியின் இருப்பிடம் மூலாதாரம் என்பார்கள். குண்டலி என்பது நரம்பா, தோலா, சதையா, எலும்பா, பிடரியா, மார்பா என்பதை சொல்ல முடியுமா? குண்டலி என்பது காற்றும் தீயும் கலந்த உருவமில்லாத கனல். குண்டலினி என்ற பெயரையும் யோகத்தையும் யார் சொன்னார்கள்? குண்டலினி இருக்கும் வீட்டின் பெருமையையும் அதனால் அடையும் நன்மைகளையும் சித்தர்களே சொல்லி வைத்தார்கள். குண்டலி வாய் திறந்து கிளம்பினால் தான் நாதம் பேசும். குண்டலி சக்தியையே குருவென்பார்கள், அதையே வாழை என்றார்கள். அதுவே என்றும் இளமையும் அழகும் பொருந்திய குமரன் என்றும் கூறியுள்ளார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.